மூணு போட்டோ இருக்கா? ஃபர்ஸ்ட் போட்டோல இருக்கிற ஒரு பேரு ஆம்ஸ்ட்ராங், பகுஜன் சமாஜ் அப்படிங்கிற ஒரு கட்சியோட தலைவர். இவர் இப்ப சென்னையில தான் இருக்காரு. ரெண்டாவது போட்டோல இருக்கிற ஒரு பேரு எல்லாருக்குமே தெரியும், thirumavalavan, விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தலைவர். மூணாவதா இருக்கிறவர் நம்ம பா ரஞ்சித்துங்க, தமிழ் படம்லாம் எடுப்பார்ல அந்த டைரக்டர் தான். ஃபர்ஸ்ட் போட்டோல இருக்கிற ஒரு பேரு ஆம்ஸ்ட்ராங். நேத்து நைட்டு அவரோட வீட்டு முன்னாடியே, சென்னையில பெரம்பூர் அந்த வீட்டு முன்னாடியே ஒரு ஆறு பேரு கத்தி எடுத்துட்டு வந்து இந்த ஆம்ஸ்ட்ராங்கை வெட்டி இருக்கானுங்க. உடனே இந்த ஆம்ஸ்ட்ராங் மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாரு. அந்த ஆறு பேரும் டூ வீலர்ல எஸ்கேப் ஆயிட்டானுங்க அந்த இடத்துல இருந்து. மக்கள்லாம் இந்த ஆம்ஸ்ட்ராங்கை மீட்டு எடுத்து சென்னையில அப்பல்லோ ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஆனா போற வழியிலேயே இந்த ஆம்ஸ்ட்ராங் உயிரிழந்துட்டாரு. இந்த ஆம்ஸ்ட்ராங் யாரு அப்படின்னா, ஸ்கூல் காலேஜ் படிக்கிற பசங்களுக்கு பண உதவி கொடுத்து ஹெல்ப் பண்றாரு. நம்ம தமிழ்நாட்டுல நீட் எக்ஸாம் இருக்கக்கூடாது அப்படின்னு போராடினவரும் இந்த ஆம்ஸ்ட்ராங் தான். அதுக்கப்புறம் இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், கீழ் ஜாதி அந்த அவங்களுக்கெல்லாம் உரிமைகள் கிடைக்கணும் நம்ம தமிழ்நாட்டுல, அவங்களும் தாழ்த்தப்பட்டவர்கள் கிடையாது, அந்த மக்களும் உயர்ந்தவர்கள் தான் அப்படின்னு போராடினவரும் இந்த ஆம்ஸ்ட்ராங் தான். இப்போ paranjith இருக்காருல்ல, paranjith சின்ன வயசுல இருந்தே இந்த ஆம்ஸ்ட்ராங் கூட சேர்ந்து பகுஜன் சமாஜ் அப்படிங்கிற ஒரு கட்சியில சேர்ந்து வேலை செஞ்சிருக்காரு. நம்ம paranjith படம்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அம்பேத்கரை பத்தி பேசியிருப்பாரு paranjith, பெரியாரை பத்தி paranjith பேசியிருப்பாரு. இந்த மாதிரி நிறைய சொல்லி கொடுத்தது இந்த ஆம்ஸ்ட்ராங் தான். குறிப்பா சொல்ல போனா இந்த ஆம்ஸ்ட்ராங்கோட தத்து புள்ளதாங்க paranjith. பாவம், நேத்து அப்பல்லோ ஹாஸ்பிட்டல்ல உயிர் இழந்து கிடக்குறாரு. இன்னைக்கு paranjith விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தலைவர் thirumavalavan கையை பிடிச்சிட்டு, அண்ணே எங்க அப்பா இறந்துட்டாருனே அப்படின்னு paranjith கண்ணீர் வராம அழுகுறாரு, பயங்கரமா அழுகுறாரு.